ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Sigappu Roja channel. இன்றைக்கி நம்ம Onion samosa செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Onion samosa செய்கிறதுக்கு நான் ரெடிமேடாக இந்த மாதிரி ஷீட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதில் அன்றைக்கி ஒரு நாள் பாதி செஞ்சுட்டோம், மீதி பாதி இருக்குது, அதுதான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இதில் தான் இருந்தது, இந்த பேக்கெட்டில் தான். இப்போ வந்து இந்த ஆனியன் நல்லா மெல்லிசாக நீட்டாக நீட்டை வாட்டத்தில் அரிஞ்சு எடுத்துக்கலாம். 4 ஆனியன் எடுத்துருக்கேன். இதை நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளே கூட ஷீட்டு ரெடி பண்ணி செய்யலாங்க. நான் வந்து சரி போத்தீஸ் போனோமா, சரி வாங்கிட்டு வந்து ஒரு தடவை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சோம். வீட்டிலே மாவு ரெடி பண்ணி ஒரு தடவை ஒரு டைம் செஞ்சுருக்கேன். இருந்தாலும் பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தாங்க பிடிக்குது. இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது நீ செஞ்சதை விட, அந்த மாவில் நம்மளே மாவு ரெடி பண்ணி செஞ்சதை விட இது நல்லா கிறிஸ்பியாக இருந்தது, அதனால் இது பிடிச்சிருக்கு. இது இந்த மாதிரி நீட்டாக நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம கட் பண்ணதை இந்த மாதிரி நல்லா கையால் நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டோம்னா நல்லா தனித்தனியாக பளபளன்னு வந்துடுங்க. இந்த ஆனியனு இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த ஆனியனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு காரத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் டீஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பச்சை வெங்காயம் வந்து இந்த மாதிரி ராவாக போட பிடிக்கலனா லைட்டாக வதக்கி கூட எடுத்துக்கலாங்க. ஆனால் நான் இந்த ஷீட்டில் ஃபஸ்ட்டு செஞ்சேன், நான் அப்படியே தான் அரிஞ்சு போட்டு வச்சு செஞ்சேன். நல்லாவே உள்ள ஆனியன்லாம் நல்லா வெந்து வந்துச்சு, நல்லா இருந்தது. நம்ம இதில் வந்து உருளைக்கிழங்கு மசாலா பண்ணி நம்ம சமோசாவுக்கு பண்ணுவோம் இல்லையா, உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் போட்டு அந்த மாதிரி பண்ணால் கூட நல்லா தான் இருக்குது. அந்த மாதிரி கூட நீங்கள் வேணால் வச்சுக்கலாம். இது ஆனியன் பகோடா அப்படின்றதால நான் வெறும் ஆனியன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அந்த ஷீட்டை வந்து ஒட்டுறதுக்கு கொஞ்சமாக கம் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். மைதா மாவு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துருங்க. இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த ஷீட்டு இப்படி தாங்க இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. இதை வந்து இப்படி முக்கோண சைஸுக்கு இந்த ஓரம் இருக்கு இல்லையா, இதுவும் இதுவும் ஈவனாக இருக்கிற மாதிரி இப்படி ஒரு மடிப்பு மடிச்சிக்கலாம். அப்புறம் மறுபடியும் இப்படி இந்த ஓரம் வருது இல்லையா, இந்த ஓரம் வந்து இது கரெக்டாக இப்படி ஈவனாக வர மாதிரி இப்படி நவுத்தி இப்படி நல்லா தள்ளி வச்சு மடிச்சிக்கணும். அதேமாதிரி இந்த முக்கோணம் வருது இல்லைங்களா, அது வருதா, இது வந்து இந்த ஓரம் கரெக்டாக ஈவனாக வர மாதிரி இப்படி மடிச்சு விட்டுக்கணும். அவ்வளோதான். இப்படி முக்கோண ஷேப்பு வந்துடுச்சா. இப்போ இது உள்ள நம்ம ஆனியன் வந்து ரெடி பண்ண மசாலாவை வச்சுக்கலாம். இந்த அளவு நல்லா முக்கோணமாக வந்துடுது. இப்போ நம்ம இது உள்ள இந்த ஆனியன் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, மசாலாலாம் போட்டு அதை வச்சுக்கலாம். இப்போ இது உள்ள நம்ம தேவையான அளவுக்கு ஆனியன் வச்சாச்சு. இதை அப்படியே இந்த முக்கோணத்துக்கு கரெக்டாக ஈவனாக வச்சு இந்த ஓரம் அதேமாதிரி இந்த ஓரம் வர மாதிரியும் இதை சரி பண்ணிக்கணுங்க. இப்போ வந்து இந்த பேஸ்ட்டை வச்சு ரெடி பண்ண பேஸ்ட்டை ஒட்டிக்கலாம். இதை இந்த பக்கம் அப்படியே திருப்பிக்கலாம். இந்த பக்கம் திருப்பினா நல்லா அழகாக முக்கோண ஷேப்புக்கு வந்துடுது பாருங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்ச மைதாவை வச்சு பேஸ்ட்டாக வச்சு இதில் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக வச்சு இந்த ஓரெல்லாம் நல்லா இந்த மைதா மாவை கரைச்சி வச்ச மைதா மாவை வச்சு நல்லா ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் எல்லா சமோசாவும் செஞ்சு எடுத்துக்கிறேங்க. இங்கவும் இந்த ஓரமும் ஃபஸ்ட்டு இந்த பக்கம் மடித்தேன் இல்லையா, அதுலேயும் கொஞ்சமாக மைதா வச்சு ஒட்டிக்கலாம். அவ்வளோதான், சமோசா ரெடி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிருக்குங்க. ஓரளவு நல்லா காய வச்சுக்கோங்க எண்ணெயை, இல்லைன்னா எண்ணெய் நிறைய இழுத்துக்கும். கொஞ்சம் நல்லா காஞ்சதும் நம்ம ரெடி பண்ண சமோசாவெல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா செவந்ததும் எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவு செவரணுங்க. சமோசா கலர் நல்லா மாறணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
நம்மளாம் மாவு ரெடி பண்ணி செய்கிறப்ப ரொம்ப லேட்டாக ஆச்சுங்க. டேஸ்ட்டும் நல்லா தான் வந்தது, நல்லா கிறிஸ்பியாக தான் இருந்தது. இருந்தாலும் நான் நிறையா வேலை வாங்கிச்சு. இப்போ இது வந்து நல்லா ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் சமோசா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் சமோசா ரெடி. இதுவும் கொஞ்சம் நல்லா நல்லா தான் இருக்குது, ஈஸியாக இருக்குது வேலை. நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வந்துருக்குங்க Onion samosa. நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக ஒரு ஈவினிங் snacks ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.